ஊசிமணி பாசிமணி விற்பவர்களாக இருந்தாலும் ஐயா நரேந்திர மோடி அவர்களின் தயவால், அவர் திட்டத்தின் பலனால் இன்று நரிக்குறவர்களின் மகளும் ஒரு மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டீர்கள் சொன்னால், ஏழையின் சிறப்பில் இறைவனை காண்போம் என்று சொல்கிறார். இந்த மதசார்பற்ற நாட்டில் அனைவரும் மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வர வேண்டும், அனைவரும் மிகப்பெரிய உத்தியோகத்துக்கு வர வேண்டும், அனைவரும் மருத்துவராக வர வேண்டும், அரசியல்வாதியாக வர வேண்டும். நீட் என்று சொன்னால் அது தனியார் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் அரசு மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் நீங்கள் பெறும் மதிப்பெண்களை வைத்து அந்த மருத்துவக் கல்லூரியை இடஒதுக்கீடு செய்யக்கூடாது. நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், படித்துவிட்டு உங்கள் கட்டாப் இருக்க வேண்டும். கட்டாப் தவறிய பட்சத்தில் ஏழை மாணவர்கள் படிக்க முடியாது. நீங்கள் தனியார் கல்லூரியில் பயின்ற வேண்டும். 12ஆம் வகுப்புக்கு 11ஆம் வகுப்புகளே பயிற்சி கொடுத்து விடுவார்கள். அதில் நீங்கள் லட்சக்கணக்கில் 1 லட்சம் 2 லட்சம் என்று வருடத்திற்கு கட்ட வேண்டும். பணக்கார முதலாளிகள், அதிகாரம் உள்ளவர்கள் தான் அதில் பயில்வார்கள். பின்பு சீட்டு கிடைக்காவிட்டால் 1 கோடி 2 கோடி அசால்ட்டாக தூக்கி எறிந்து விட்டு மருத்துவராக வருவார். ஏழை விவசாயி மகன், நரிக்குறவர் மகன் எல்லாம் இன்று வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அந்த நீட்டு தேர்வில் வெற்றி பெற்றால் நீங்கள் மருத்துவக் கல்லூரி, இதுக்கு டொனேஷனே கிடையாது. 50 லட்சம் 10 லட்சம் கிடையாது. எக்ஸாம் எழுதுனா நீங்க பாஸ் ஆகி போயிடலாம். நீ பணக்காரனாக இருந்து விடு, நீ அதிகாரம் படைத்தவனாக இருந்து விடு, நீ ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் நீட்டில் வெற்றி பெற்றவர்கள் தான் சீட்டு என்று கொண்டு வந்த சமத்துவம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்னைக்கு நம்ம பல கேள்விகளை இளம் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ரவிக்கண்ணன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் ஜி.
நாரத மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். எனது பெயர் அரங்கூர் NC ரவிக்கண்ணன், வழக்கறிஞராக இருக்கேன்.
பாஜக அரசாங்கமானது சாமானிய மக்களின் பிள்ளைகளும் மருத்துவர் ஆவதற்காக நீட் தேர்வை நாங்க கொண்டு வந்திருக்கோம், நீட் தேர்வினால பல முறைகேடுகளை தடுக்க போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மக்களும் பல இடங்கள்ல இதற்கு ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ஆனாலும் கூட ஒரு சில கட்சிகள் இந்த நீட் தேர்வுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அந்த எதிர்ப்புக்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
நீட்டு வருவதற்கு முன்பு இந்த மெடிக்கல் காலேஜின்னு வச்சிருப்பாங்க. அதில் யார் வச்சிருக்காரு? இந்த மெடிக்கல் காலேஜ் திமுகவை சேர்ந்த எ.வ. வேலு, ஜெகத் ரட்சகன், TR Balu இவர்கள் தான் அந்த மெடிக்கல் காலேஜில் வைத்திருக்கார்கள். அது திமுகவின் பினாமிகள். நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், படித்துவிட்டு உங்கள் கட்டாப் இருக்க வேண்டும். கட்டாப் தவறிய பட்சத்தில் ஏழை மாணவர்கள் படிக்க முடியாது. பிற்காலத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த முதலாளிகள் சென்று அந்த மெடிக்கல் கல்லூரியை சென்று 50 லட்சம், 1 கோடி, 2 கோடி என்று பணம் கட்டி சீட்டு வாங்கி நீங்கள் டாக்டராக வர முடியும். அதனால்தான் இன்று பேசுகிறார்களே இஸ்லாமியர் அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள், பறையர் சமுதாய சேர்ந்த அமைப்புகள், அனைத்து அமைப்புகளும் தவறாக சொல்லவில்லை. இன்று ஏன் உங்கள் 2014க்கு முன்பு நீங்கள் நீட்டி மருத்துவராக நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அரசு கல்லூரியில் பயின்றால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும்.
நீங்கள் தனியார் கல்லூரியில் பயின்ற வேண்டும். 12ஆம் வகுப்புக்கு 11ஆம் வகுப்புகளே பயிற்சி கொடுத்து விடுவார்கள். அதில் நீங்கள் லட்சக்கணக்கில் 1 லட்சம் 2 லட்சம் என்று வருடத்திற்கு கட்ட வேண்டும். பணக்கார முதலாளிகள், அதிகாரம் உள்ளவர்கள் தான் அதில் பயில்வார்கள். பின்பு சீட்டு கிடைக்காவிட்டால் 1 கோடி 2 கோடி அசால்ட்டாக தூக்கி எறிந்துவிட்டு மருத்துவராக வருவார்கள். இவற்றையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். நீட் என்று சொன்னால் அது தனியார் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் அரசு மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் நீங்கள் 12ஆம் வகுப்பு பயின்றும் பெறும் மதிப்பெண்களை வைத்து அந்த மருத்துவக் கல்லூரியை இடஒதுக்கீடு செய்யக்கூடாது. அப்ப ஏன் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த மருத்துவக் கல்லூரியின் இடஒதுக்கீடு எப்படி என்று சொன்னால், 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து வாங்குற மார்க்கெல்லாம் வேணாம். ஆனா அதன் பிறகு நீட் எக்ஸாம் என்று ஒன்று வைப்பார்கள். அதுக்கு ஒரு கோர்ஸ், ஒரு 2 மாதம் 3 மாதம் நீங்கள் அதில் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி நீங்கள் அந்த நீட் தேர்விலே வெற்றி பெற்றால் அதில் வெற்றி பெறுவர் மட்டும்தான் அந்த நீட் தேர்விலே நுழைந்து கல்லூரியில் சீட்டு பெற்று நீங்கள் மருத்துவராக முடியும். அந்த தேர்வு மூலம் கரைக்கோடி தொண்டன், ஏழை விவசாயி மகன், நரிக்குறவர் மகன் எல்லாம் இன்று வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால், அந்த நீட்டு தேர்வில் வெற்றி பெற்றால் நீங்கள் மருத்துவக் கல்லூரியில். இதுக்கு டொனேஷனே கிடையாது. 50 லட்சம் 10 லட்சம் எல்லாம் கிடையாது. எக்ஸாம் எழுதுனா நீங்க பாஸ் ஆச்சு போயிடலாம். அப்படிதான் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் சமீப காலங்களில் பழங்குடியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவம் பயின்று நீட்டில் வெற்றி பெற்று மருத்துவராகிறார்கள். நரிக்குறவர் சமுதாயத்தில் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் இந்த வளர்ச்சிக்கு காரணம் யார் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கையும் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு நிறைவேற்றி இந்த நேரில் வெற்றி பெறுகிறார். அதனால் இவர்களுக்கு பொருளாதாரத்திலே பின்னடைவு, மருத்துவக் கல்லூரியிலே பணப்பற்றாக்குறை ஏற்படுவதனால் தான் நீட்டு எதிர்க்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். தயாநிதி மாறன் மகளுக்கு சீட்டு கிடைக்கவில்லை, நீட்டு பாஸ் ஆகவில்லை, அதனால் சீட்டு கிடைக்கவில்லை. தயாநிதி மாறன் யார்? முன்னாள் மத்திய அமைச்சர், சன் டிவி குழுமத்தின் நிறுவனர், கலாநிதி மாறன் தம்பி, சிட்டிங் எம்பி, கலைஞர் மாமா, கனிமொழி எம்பி, ஏகப்பட்ட மருத்துவக் கல்லூரியில் வைத்திருக்கிறார்கள். ஏவா வேலை வைத்திருக்கிறார், ஜெகன் ரட்சகன் வைத்திருக்கிறார். இத்தனை கல்லூரியில் இருந்தும் அவர் அதிகாரத்தில் இருந்தும் பல கோடிக்கு அதிபதியாக இருந்து அவரால் ஏன் அவர் மகளுக்கு நீட் தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், நீட் தேர்வில் வெற்றி பெற்றால் தான் சீட். அதாவது அவரால் நீட் தேர்வில் வெற்றி பெறவில்லை அவர் மகள். அவரே ஒரு பேட்டியிலே வருத்தப்பட்டு சொல்கிறார், நீ பணக்காரனாக இருந்து விடு, நீ அதிகாரம் படைத்தவனாக இருந்து விடு, நீ ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் நீட்டில் வெற்றி பெற்றவர்கள் தான் சீட்டு என்று கொண்டு வந்த சமத்துவம், ஈக்குவல் ஆஃப் the article 14 சொல்றாங்க, அனைவருக்கும் சமம்.
Equal to of the law. அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை கொண்டு வருகிறது. இது போல்தான் ஒவ்வொரு திட்டங்களும் மத்திய அரசு கொண்டு வருகிறது. இவர்கள் உங்களுக்கான அந்த வெளிப்பாடுகள் கொண்டு வராமல் தடுக்கப்படுகிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், இந்த நீட் தேர்வு என்ன என்று அந்த விளக்கத்தை சொல்கிறேன். அவன் அமைச்சராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் அவன் பணக்காரனாக இருந்தாலும் அவரால் நீட் தேர்வு வெற்றி பெற முடியாமல் அவனுக்கு சொந்தமாக கல்லூரியே இருந்தாலும் அவனால் மெடிக்கல் கல்லூரியை தர முடியாது. ஏன் என்று சொன்னால் அவன் நீட் தேர்வில் வெற்றி பெற்றால் அவன் ஏழையாக இருந்தாலும் மருத்துவக் கல்லூரி வேண்டும், மருத்துவராக வர வேண்டும் என்பதுதான் ஐயா நரேந்திர மோடியின் இயக்கம். அதுதான் நீட் தேர்வு. இந்த இயக்கத்தை படித்த மாணவர்கள் நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி நீட் தேர்வுனா என்ன, அதற்கு முன் எப்படி இருந்தது, இதுக்கு பின் எப்படி இருந்தது சென்றால் நீங்களும் ஒரு பாரதிய ஜனதா உறுப்பினராக இருப்பீர்கள். நீங்களும் நரேந்திர மோடி அவர்கள் விசுவாசிக்கும் என்று சொல்கிறேன் நண்பர்களே. இதே பெரம்பலூர் மாவட்டத்தில் தெருவோரம் ஊசி பாசி மணி விற்கும் நரிக்குறவரின் மகள் 12ஆம் வகுப்பில் பயின்று அரசு கல்லூரியில் அரசு பள்ளியில் தேர்ச்சி பெறுகிறார். பின்பு ஒரு மாத காலம் நீட் தேர்வில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் நீட் தேர்வில் பயிற்சி பெறுகிறார். அங்கே பயின்று நீட் தேர்வில் வெற்றியும் பெறுகிறார். இன்று அவர் மருத்துவராக செய்கிறார். இது சம்பந்தமாக நமது நாரத மீடியாவும் நேராக களத்தில் ஆய்வு செய்து அந்த பெண்மணியிடையே பேட்டி எடுத்து அந்த பெண்மணி சொல்கிறார், எங்களிடம் பணம் இல்லை, எங்களிடம் அதிகாரம் இல்லை, எங்களிடம் அரசியல்வாதிகள் இல்லை. ஊசிமணி பாசிமணி விற்பவர்களாக இருந்தாலும் ஐயா நரேந்திர மோடி அவர்களின் தயவால் அவர் திட்டத்தின் பலனால் இந்த நரிக்குறவர்களின் மகளும் ஒரு மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டேன் என்று சொன்னால் ஏழையின் சிறப்பில் இறைவனை காண்போம் என்று சொல்கிறார். இன்று ஏழைகளுக்காக, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த மதசார்பற்ற நாட்டில் அனைவரும் மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வர வேண்டும், அனைவரும் மிகப்பெரிய உத்தியோகத்துக்கு வர வேண்டும், அனைவரும் மருத்துவராக வர வேண்டும், அரசியல்வாதியாக வர வேண்டும், மிகப்பெரிய பட்டங்களில் வர வேண்டும் என்று சொல்லி நரேந்திர மோடி அவர்களுக்கு குடும்பம் கிடையாது, நரேந்திர மோடி அவர்களுக்கு ஊழல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை, நரேந்திர மோடி அவர்களுக்கு பிள்ளைகள் கிடையாது, மனைவி கிடையாது. இந்த தேசத்தின் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த நாட்டை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்திற்காக கொண்டு செல்கிறார் என்று சொன்னால் இன்று இன்னும் ஒரு முறை மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போது தெரியும் ஐயாவின் திட்டங்கள். நீங்கள் அங்குலங்கலமாக இந்த கொள்கைகளை பரப்புகின்ற பொழுது உங்களுக்கும் தெரியும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பீர்கள், ஏழையின் சிரிப்பில் ஐயா நரேந்திர மோடியை காண்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இன்னும் என் காலத்தில் இருக்க முடியாது. எந்த நாட்டிற்கானால் செல்கிறார்? வெளிநாடு சுற்றுப்பயணம், அனைத்து நாடுகளும் காலில் விழுகிறார்கள், வணக்கம் வைக்கிறார்கள், உங்களை போன்ற ஒரு மனிதர் இல்லை என்று சொல்கிறார்கள். எந்த நாட்டிற்கு சென்றாலும் மோடி மோடி என்று குரல் எழுப்புகிறார்கள். மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார், செல்வாக்காக இருக்கிறார். அப்படிப்பட்ட நரேந்திர மோடி அவர்கள் நீங்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்று வாய்ப்பளித்து இந்த தேசத்தை வல்லரசாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பல தகவல்களை, உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.